உண்டா?
சார் சொல்லுங்கள் சார், பயிற்சியை இப்போ சொல்லுங்கள், உங்களை அறிமுகப்படுத்திட்டு சொல்லுங்கள்.
I am Venu from Mayiladuthurai.
Venugopal,
ஆமாம், வேணுகோபால் from Mayiladuthurai.
AVC college, BCom MCom பண்ணீங்களா?
BCom MBA இதில் பண்ணிடலாம்.
MBA பண்ணியிருக்கீங்க. எங்கே, எந்த காலேஜில்?
அண்ணாமலை யூனிவர்சிட்டி.
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். Okay, very good. So உங்களுடைய அந்த ஆ சரி.
சுலபமான பயிற்சிங்க இது, ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. டெய்லி காலைல எழுந்ததும் கிட்ட மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது.
ம். சரி.
நெஞ்ச நிமித்தி உட்காந்துடணும்.
ம். நெஞ்ச நிமித்தி. ம்.
உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கை அப்படி சூடு பண்ணிங்க, சும்மா அவ்வளோதான்.
ம். கையை சூடு பண்ணிக்கணும். சரி. எவ்வளோ நிமிஷம் பண்ணணும்?
சும்மா அது வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் செஞ்சாலே போதும்.
Few seconds. Okay.
அடுத்தது நெஞ்ச நிமித்தி உட்காந்து 1 2, இந்த கை இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், விரலெல்லாம் சேர்ந்துருக்கணும்.
Warming. சரி. ஆ ஆ ஆ. சரி.
இதை இப்படி மடக்கிக்கணும்.
ம் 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 ம்
1 2 3 4 5. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிகினிங்கில் 10 செட்டு செய்யுங்க போதும். அப்புறம் 15 20 50 வரைக்கும் செஞ்சால் ரொம்ப ஒரு வசதி.
ம். சரி.
அடுத்தது அந்த இந்த சைடு எல்போடு வச்சு 1 2 3 4 5.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம். Okay okay.
அப்புறம் அப்படி கை பண்ணிவிட்டு இப்படி விரல் மேலே விரல் வச்சு 1 2 3 4 5.
ம். ஓ! இதை மறந்துட்டேன், எனக்கு தெரியல. ஆ ஆ. ம். ஓகே.
அப்புறம் இந்த விரல் 1 2 3 4 5.
ம் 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 ம். ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி ஒரு 5ன்னா இதோட 5 தடவை செய்யுங்க. 50 செஞ்சீங்கன்னா 50 தடவை மாற்றி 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 கிட்ட கிட்ட கிட்டன்னு செஞ்சீங்க.
சரி சரி.
மூணாவது ஸ்டெப்பு.
ஆ ஆ.
நாலாவது 1 2 3 4 5 6 7 8 9 10.
இது நான் ரெகுலராக பண்ணுறேன். ம் ம் ம். சரி.
அடுத்தது அந்த step 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஆ, இப்படி. ஆ, இதுவும் நான் பண்ணுறேன். ம் ம் ம். ஆ, அவ்வளோதான். அதோட முடிஞ்சிடும் இல்லையா?
அவ்வளோதான். முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி இப்படி 2 10 வரணும் ஒன்றா சேரணும்.
ஆ. ம் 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 ம்.
1 2 3 4 5.
ஓ, ஓகே.
அது ஒரு 50 தடவை செய்யும்.
50 வாட்டி.
சூப்பராக ஆக்டிவேட் ஆகிடும்.
நான் என்ன இதோட அதிகமாக நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் இருக்கு இல்லையா, இதில் வந்து பண்ணுவேன்.
ம் ம்
ஏன்னா அங்கே தான் நமக்கு நாடி தெரியும்.
ம்
அதில் தட்டுவேன். நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் பண்ணுவேன்.
ம்
ஒரு நிமிஷம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இது ஃபுல்லாகவே பண்ணுவேன்.
அவ்வளோதான்.
ஆமாம், 10 நிமிஷம் பண்ணுவேன் எல்லாத்தையுமே.
ம் சூப்பராகிடும்.
அது எனக்கு குருவே நீங்கள் தான்.
ம் சரி.
எனக்கு இல்லை இல்லை, இதுதான் உண்மை.
Super super sir.
ம்
இல்லைன்னா எனக்கு தெரியாது.
இது செய்யலாம் நீங்கள்.
ஆ ஆ
நீங்களும் இருக்கட்டும் மாஸ்டர்.
1 2 3 4 5 அப்படி 1 2.
ஆ ஆ ஆ. சரி சரி.
இந்த இடத்துல
ஆ
அடுத்தது இங்கே
இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ.
1 2 3
நான் அங்கெல்லாம் வந்து கையெல்லாம் வந்து முறுக்கி பண்ணிக்குவேன்.
1 2 3 4 5.
அப்படியே இது பண்ணேன்னா ஸ்ட்ரெச் பண்ணி இது பண்ணிக்கிறது. வாக்கிங் வந்து 1 மணி நேரம் பண்ணுவேன்.
ம்
நீங்களும் 1 மணி நேரம் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இங்கேருந்து போயிட்டு வந்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகும்.
ம் 3/4 மணி நேரம்.
ஆமாம். ஸோ இந்த பயிற்சிக்கு ரொம்ப நன்றி. நன்றி. கை கொடு.
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
Okay sir.
Right, நல்லது சார். Thank you. Right, வாங்க.